ஹாய் வீவர்ஸ், ஒரு முறை இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு பாருங்கள். பிரியாணியை விட நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 ஆழாக்கு basumathi rice எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிக்கோங்க. அதை கழுவிட்டு அதை தண்ணியில் நம்ம ஊற வைக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாங்க. நான் செய்யறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய், கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கும் போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு அடுத்தது நான் ஒரு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை பட்டாணி நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 6 மணி நேரம் ஊறின பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆழாக்கு அரிசிக்கு 1.5 ஆழாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போடுங்க. ஒரு விசில் வந்தால் போதுங்க, நல்லா வெந்திருக்கும். நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். நான் இன்றைக்கி ஒரு விசில் தாங்க விட்டேன். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்கு. இதோடு நம்ம கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.